நண்பர்களால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய யோகம் மேஷராசிக்கு உண்டு. மார்னிங் ஆனா ஜோதிகா, ராத்திரி ஆனா சந்திரமுகியா இருக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. பல கடகராசி என்பர்கள்ட்ட அந்த ரிவெஞ்ச் எடுக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனா கழுவுற மீன்ல, நழுவுற மீன்ல, அழுவுற மீன் தான் கன்னிராசி. தந்தையார் உயிரோடும் இருக்கும் வரை பெரும்பாலான மகர ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில நல்ல மேல முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்ல.
ஆக்சுவலாக சிசு அம்மாவோட வயிற்றுலேருந்து வெளியே வர்றதை பிறந்த நேரமாக எடுத்துக்கணுமா, இல்லை தொப்புள் கொடி கட் பண்ணப்படுதுல அதை பிறந்த நேரமாக எடுத்துக்கிறதா?
ரெண்டுமே பிரதானம் இல்லை.
இது யாருமே எதிர்பார்க்கலையே.
உண்மையை சொல்றோம். இந்த ஸ்டுடியோக்குள்ள நான் வந்திருக்கேன், இந்த அட்ரஸ், இந்த பின்கோடை வச்சு என்னுடைய முன்புற வாழ்க்கை, பின்புற வாழ்க்கை எல்லாத்தையும் சொல்ல முடியும்.
அப்போ இது தப்பாச்சுன்னா கணிக்கிறது தான் தப்பாகும். ஓகே, இது புதுசாக இருக்கு.
சார் நான் உண்மையை பேசுறேன் சார். என் மேல யாராவது கேஸ் கொடுங்க, எல்லோரையும் சொல்ல வலிக்குது. யாராவது தப்பு பண்றீங்கன்னா அவங்க மட்டும் என் மேல கேஸ் கொடுங்க.
ராசிகள் எல்லா மனுஷனும் ஏதோ ஒரு ராசிக்குள்ளே ஃபாலோ ஆயிடுறான். ஆனால் அவன் ராசி எப்படி லைஃப்லாம் பிஹேவ் பண்ண போகுதுன்ற விஷயம் அவனுக்கே தெரியாமல் இருக்கும். இப்போ அந்த ஒரு அறிவு கண்ணை திறக்கிறதுக்கு தான் அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க போகிறேன். இது முழுக்க முழுக்க ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு மட்டும் பொருந்தும். டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றோம். முதல்ல மேஷம் சார். இந்த மேஷம் ராசி கொண்டவங்க எப்படிலாம் இருக்கும், அவங்களோட பிஹேவியர், எதை எதை செய்யலாம், எதை எதை செய்யக்கூடாது, லைஃப் எப்படி இருக்கும்?
இதுக்கு முன்னாடி சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன்.
யா,
ஏன்னா நம்ம உண்மையை மட்டும் பேசி பழக்கமாக போச்சு, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னன்னா, ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர்.
உயிர்.
சரியா? Not necessarily ஒருத்தருக்கு ஒரே லக்னம் ஒரே ராசி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி இருக்கிறதே ரேரு இன்னும் கேட்டீங்கன்னா.
ஓகே
ஸோ பல தரப்பட்ட மனிதர்களில் உயிர் ஒன்னாகவும் உடல் வேறையாகவும் இருக்கிறது தான் உண்மை. ஒரு மனிதனுக்கு ராசியினுடைய குணாதிசயத்தை விட அதிகமாக இருக்கக்கூடியது லக்ன குணாதிசயம்.
ஓகே.
நம்ம ஊர்ல ஏன் ராசி ராசின்னு சொல்றோம்? சிம்பிள். கடந்த 100 வருஷமா ராசின்னு சொன்னா தான் அடிக்கடி பயிற்சி வரும், கல்லா கட்ட முடியும்.
ஓ, இப்படி ஒன்று இருக்கு அதுக்கு பின்னாடி.
பின்ன ராசினா தானங்க நீங்க டெய்லி மாசம் வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு வரும்.
சார் நீங்களே கவுன்சிலிங்லாம் பண்ணுறீங்க.
சார் நான் உண்மையை பேசுறேன் சார். என் மேல யாராவது கேஸ் கொடுங்க, தாராளமா கொடுங்க.
ஓகே, இது புதுசாக இருக்கு.
எல்லோரையும் சொல்ல, ஆக நான் அதையும் டிஸ்கிளைமர் சொல்லிக்கிறேன். வலிக்குது யாராவது தப்பு பண்றீங்கன்னா அவங்க மட்டும் என் மேல கேஸ் கொடுங்க. பல எல்லா தொழில்கள்லையும் இருக்கிற மாதிரி சில தவறான ஜோதிடர்களும் இருப்பாங்க, நிறைய நல்ல ஜோதிடர்களும் இருக்காங்க. ராசி அப்படின்னாலே அடிக்கடி பெயர்ச்சிகள் வரும், சந்திரனின் அடிப்படையில் சார்ந்து வருவது. அப்ப அடிக்கடி பெயர்ச்சிகள் வந்தால் அடிக்கடி மனிதன் ஜாதகத்தை கொண்டு போய் பார்ப்பாங்க. அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் ராசியின் அடிப்படையே.
ஓகே
ஆழ்ந்த ஜோதிட அறிவு இருக்கக்கூடிய அத்தனை நிபுணர்கள், பெரிய பெரிய ஞானிகள்லாம் நான் சொல்றதுதான் ஒத்துப்பாங்க.
ஓகே
லக்னம் என்பது மாறாதது, பிறக்கும் போது ஒரு தடவை தான்.
ராசி என்பது மாறிக்கொண்டே இருக்கும்.
அப்படியா?
ஆக ராசியின் அடிப்படையிலையும் பார்க்கணும், பெயர்ச்சிகளுக்கு பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, பார்க்கணும். 75% லக்னத்தின் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமையும். 25% ராசியின் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமையும். ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர்.
அப்புறம் எப்படி சார் ட்ராவல் பண்ணலாம்?
மேஷம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா லக்னம்னு வச்சுப்போம்.
ம்
மேஷ ராசிக்காரங்களும் கேட்கட்டும், அந்த குணாதிசயம் ஒண்ணுதான்.
ம் இல்லை, நான் உங்களோட மைண்ட் செட்டில் விட்டுறேன் சார், ராசியை விட்டுடலாம், லக்னத்தில்.
அதான் மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரர்கள் அப்படி போயிடுவோம்.
ஏன்னா அதில் நிறைய பேர் ஃபாலோ ஆக மாட்டாங்களே
வர்றவங்க வருவாங்க, வராதவங்க அதை கம்பேர் பண்ணிக்குவாங்க.
சார். அப்போ ஒன்று பண்ணலாம் சார்.
சரியான தகவலா இருக்கும்.
ஆ
மேஷ ராசி, மேஷ ராசியில் பிறந்த வெகுவான நபர்கள் காரியவாதிகளாக இருப்பார்கள், செயல் வீரர்களாக இருப்பார்கள்.
ம்
பாசிட்டிவ் சைடில் ஒரு டாஸ்கை எடுத்தாங்கன்னு சொன்னா அந்த டாஸ்கை ஆரம்பம் முதல் முடிக்கிற வரைக்கும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. அதை சாதிக்க வேண்டும், இதை அச்சீவ் பண்ணணும்னு அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அக்ரஸிவா இருப்பாங்க. பிடிவாத குணம் வெளியில தெரியாம அப்படியே மெதுவா உள்ளுக்குள்ள இருக்கும். ஆக மேஷ ராசியில் பிறந்தவர்கள் 3 நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. பொதுவாக மேஷராசியில பிறந்தவர்களுக்கு எண்ணியது முடிதல் வேண்டும் பாரதியின் சொல்லியிருக்கிறப்ப இயங்கக்கூடிய ஒரே ராசி மேஷராசி.
ஓ
நண்பர்களால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய யோகம் மேஷராசிக்கு உண்டு. மறைமுக எதிரிகள் அதிகமாக இருப்பது மேஷராசி. காதல் வயப்படுவது, எளிதாக காதல் வயப்படுவது மேஷராசி.
ஆ
ஆக அதிகமாக செலவும் செய்ய பார்ப்பாங்க சில மேஷராசிக்காரர்கள்.
எல்லா குணாதிசயமும் இவங்களுக்கே வந்துச்சு.
வராது, வரும், மாறி வரும்.
ஓகே.
தாயுள்ளம் கொண்டவர்கள் மேஷராசி என்பர்கள்.
ம்
தாயை நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க, ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க அம்மா கிட்ட. பொதுவாக மேஷராசியில் பிறந்த பல அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையில எப்படிப்பட்ட லைஃப் பார்ட்னர் வருவாங்கன்னா, நீ இவங்க 10 ரூபாய் செலவு பண்ணா லைஃப் பார்ட்னர் 100 ரூபாய் செலவு பண்ற ஆளாக தான் வருவாங்க.
ம்
கம்ஃபர்டபுளா இருக்கணும், எனக்கு லக்ஸரியா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாழ்க்கை துணை தான் மேஷராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வருகிறது. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையினால பிரச்சனைகள் வந்து விவாகரத்து, பிரிவுகள் போன்ற, இல்ல சகிச்சுக்கிட்டே வாழ்றதுங்கிற மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை துணை குடும்பங்கள் அமைவதில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யுது.
சரி சார், அடுத்ததா ரிஷபம்.
ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக அடுத்தவர்களுடைய பாரத்தை சைக்கிளில் போறதில்ல, ஆட்டோவில் போறதில்ல, ஏன் கார்ல கூட போறதில்ல, ஃப்ளைட்டில் போய் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒருத்தர்னா அது ரிஷபராசி. வாலண்டரியா எல்லாருக்கும் உதவி செய்து தன்னுடைய வாழ்க்கையை பணயம் வைத்து மற்றவங்களுக்கெல்லாம் செய்து யார் யாருக்கு இவங்க உதவி செய்கிறாங்களோ அவர்களாலேயே ஏமாற்றப்படக்கூடிய அத்துணை யோகமும் ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு.
ஓ
தூக்கம் சரியாவே வராது, மனசுல விவேக் சொன்னார் 750 ஸ்பேர் பார்ட்ஸ் லாரியில் இருக்குன்னாரு. இவங்க மைண்டில் 7500 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும், அது ஓடிக்கிட்டே இருக்கும்.
அது ஓட 70
ரிஷபராசியில் பிறந்த 100ல 80 பேர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கவர்ச்சியாக இருப்பார்கள், அழகாக இருப்பார்கள்.
வெளிப்புற தோற்றத்தில்.
வெளிப்புற தோற்றத்தில் உள்ளேயும் கூட அழகாக இருப்பார்கள். நல்ல ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும், எல்லாருக்கும் இது பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்கும். ஏனோ தெரியல, தானே தனக்கு மண்ணை அள்ளி தான் தலையில போட்டுப்பாங்க ரிஷபராசி அன்பர்கள். இதெல்லாம் ரிஷபராசி அன்பர்களை பத்தின குறிப்பீடுகள்.
மிதுனம் சார்.
மிதுன ராசி, காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு மிதுனம். தான் பேச்ச தானே கேட்காத ஒரு ராசி மிதுன ராசி. இந்த விஜய் டயலாக் எழுதுனது இவங்களுக்கு நல்லா பொருந்தும். மார்னிங் ஆனா ஜோதிகா, ராத்திரி ஆனா சந்திரமுகியா இருக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. இரட்டைத்தனமாக இருப்பார்கள். தனக்குள்ளேயே ரெண்டு மனிதர்கள் உலாவுவதை பார்த்துக்க முடியும். நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கும், அருமையானது இருக்கும். இதை மட்டும் கேட்டுடாதீங்க, இதனால இவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு. இவங்களுக்கு அதனால ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. ஆக மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்பி ஏமாறக்கூடிய யோகம் நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள்ல மிதுன ராசி அன்பர்கள் கம்மியா கம்யூனிகேட் பண்ணணும், ஜாஸ்தியா யோசிக்கணும். அதே மாதிரி ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை பிடிக்க போறேன்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்ய வேண்டும் மிதுன ராசி அன்பர்கள்.
கடகம் சார்.
இருக்கிற ராசியிலேயே எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்குற ஒரே ராசி கடகராசி. அத்தனை பையனும் நல்ல பையன் ஒருத்தன் சொல்லுவான், அவன் தான் கடகம். ஜாதகமே பார்க்க வேண்டாம். நிறைய மற்றவங்களை விரும்பப்படுறது, மற்றவங்களையும் விரும்புறது யாருன்னா கடகராசி தான். தற்சமயம் அஷ்டம சனியினால் அவதிப்பட்டிருக்கக்கூடிய கடகராசி படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பொதுவில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் அவங்கள்ட்ட ஸ்பெஷாலிட்டி உண்டு. அவங்கள யாராவது துன்புறுத்திட்டீங்கன்னா எளிதில் அவங்களால் அதை மறக்க முடியாது. ரிவெஞ்ச் ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க. பல கடகராசி என்பவர்கள்ட்ட அந்த ரிவெஞ்ச் எடுக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருக்கும்.
ஓ
ஆனா பொட்டு மொத்தத்தில் மிகப்பெரிய தலைவர்களாக இரண்டாம், அதாவது ஒரு 30 வயசுக்கு மேல ரெண்டாம் எபிசோடான வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் பெரிய லெவலில் செல்வம், பதவி, புகழெல்லாம் சேர்க்கக்கூடிய யோகம் கடகராசி என்பவர்களுக்கு இயற்கையிலேயே உண்டு.
ஓகே. சிம்மம் சார்.
ராசிகளின் ராஜா, அதாவது கிரகமெல்லாம் சுத்தி வர்றது எதுன்னா சூரியனை தான்.
ஆ
அந்த சூரியன் தான் சிம்மத்துக்கு அதிபதி.
ம்
சூரியன் இல்லை, வெளிச்சம் இல்லைன்னா ஜோதிடமும் இல்லை. ஜோதிங்கிறது நெருப்பு, அக்னி. ஜோதி அகம்ங்கிறது தான் ஜோதி டம்மா மாறுது.
ஓகே
அகம்னா அறிவுன்னு அர்த்தம், ஜோதினா ஆத்மான்னு அர்த்தம், உயிர்னு அர்த்தம். நம்ம உயிரை பற்றிய படிப்பு தான் ஜோதிடம்.
ஓகே.
நம்ம உயிரை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கிறது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் அஸ்ட்ராலஜின்னு சொல்றோம். லாஜினா லாஜிக்குன்னு, ஜியாலஜி பயாலஜினா லாஜிக், அதுதான் லாஜின்னு சொல்றோம். நம்ம பார்த்து கொண்டிருக்கிற நேர்லாம் பல பேர் அஸ்ட்ராலஜினா மாயம் வந்துடும், பட்டன் அமுத்தினா புசுக்குன்னு வந்துடும், இப்படிலாம் கிடையவே கிடையாது. அஸ்ட்ராலஜிங்கிறது பியூர் சயின்ஸ்.
இன்னும் அறிவியலோட அம்மா தான் அஸ்ட்ராலஜி. ஆக இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க ஒரு விஷயம் எதுக்கு இருக்கோ இல்லையோ, அன்புக்காக அதிகமா இயங்கக்கூடியவர்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள்.
ம்.
கண்டிப்பா சிம்ம ராசியில பிறந்தவன் ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணேன்னு சொன்னா பொய் சொல்றான்னு அர்த்தம். ஆக சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு கண்டிப்பா ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் வந்துகிட்டே இருக்கும்.
ஓ, ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும்.
அதே மாதிரி எந்த இருந்தாலும் ஒருத்தரை வந்து விரும்புறாங்கன்னா உண்மையா விரும்புவாங்க.
ம்.
அவங்களால பொய்யா விரும்ப முடியாது. அந்த நேரத்துக்கு உண்மையா விரும்புவாங்க. அதை தவிர அவங்களுடைய விஷயம் என்னன்னா, அம்மா கிட்ட இருந்து எதிர்பார்த்த அன்பை எல்லார்ட்டையும் எதிர்பார்க்கறது தான் மிகப்பெரிய குறை. எல்லார்கிட்ட இருந்து அவங்களுக்கு அந்த அன்பு கிடைக்காது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பிடிவாதம் உச்சக்கட்டத்தில் இருக்கும். தன்னம்பிக்கை அதை விட பெருசா இருக்கும். ஒரு 5000 அடி குழி தோண்டி நீங்க பதிச்சாலும் 50,000 அடி மேலே வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி.
சூப்பர்.
அதே மாதிரி கடைசியா சொல்லக்கூடியது, எல்லாரையும் நம்பி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு உடனே நம்பிடுவாங்க சிம்மராசி. நீங்க ஏமாத்துறீங்கன்னு தெரிஞ்சுன்னா உங்களை உண்டுலன்னு பார்த்துருவாங்க சிம்மராசி. அதே மாதிரி காலில் விழுந்துட்டீங்கன்னா எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் சிம்மராசி மன்னிச்சு வாழ வைக்க நேசம் உண்டு, வாழ வைக்க நண்பன் உண்டுன்னு தளபதி பாட்டு மாதிரி கண்டுபிடிச்சிடுவாங்க. எதிர்த்து நின்னீங்கன்னா நீங்க அப்பாவாவே இருந்தாலும் உங்களை உண்டுலன்னு பார்த்துருவாங்க.
கன்னி சார்.
கன்னி ராசி கழுவுற மீன்ல நழுவுற மீன்ல அழுவுற மீன் தான் கன்னிராசி. எந்த திஷ்கில் போனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு எல்லார் பேர்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு அப்படியே சூட்டபிளாக எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி வாழ்ந்து போகிறது தான் கன்னிராசி. எப்பவுமே லைம் லைட்டில் இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒதுங்கியே என் வேலையை முடிச்சுக்கிறேன்னு நினைக்கிறது தான் கன்னிராசி. ஒரு கம்பெனிக்குள்ளே போனீங்கன்னா டைரக்டரை பார்த்தா தான் வேலை நடக்கும் அப்படின்னா கன்னிராசி அவரை பார்க்க மாட்டார். பியூனை பார்த்து அதே வேலையை முடிப்பார். இதுதான் கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் புத்தி கூர்மை அதிகம், நிதானம் அதிகம். வீடெல்லாம் நெருப்பே எரிஞ்சுக்கிட்டு இருந்தா கூட சாதாரணமாக பேப்பர் படிக்கிற ஆள் அது கன்னிராசியாக தான் இருக்கணும். ஆக அது உலக ஞானம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்கல் பிரெயின், பெரிய பெரிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, பேங்கிங்கில் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயிஸு, ஃபினான்ஸு சம்பந்தப்பட்ட கம்பெனிஸில் பெரிய பொறுப்புகள் இருக்கவங்க அத்தனை பேரும் கன்னிராசியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
புதுசா இருக்கே இது. ஓகே. துலாம் சார்.
துலாம் அப்பாவாக இருந்தாலும் சரி, ரோட்ல போறவர் இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, நண்பரா தோழியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சமம். நியாயம்னு வந்துட்டா எது நியாயமோ அதுதான் நியாயம், கரெக்டுன்னு வந்துட்டா எது கரெக்டோ அதுதான் கரெக்டுன்னு நினைக்கிற ஒரே ராசி துலாம் ராசி. சனி பகவான் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலோ என்னவோ தெரியாது, அவர் தர்மத்துக்கு பேர் போனவர். தராச சிம்பலாக கொண்ட துலாம் ராசியான நேயர்கள் நீதித்துறையில சட்டத்துறையில பணியாற்றக்கூடிய பல பேர் துலாம் ராசியை இல்லைன்னா அங்கே பணியாற்ற முடியாது. நேர்மைக்கு பெயர் போனவர்கள் துலாம் ராசி. கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். எந்த நிலையிலும் நீச்ச தொழில் முதற்கொண்டு பெரிய தொழில் அஞ்ச மாட்டார்கள் வேலை செய்ய. அதே மாதிரி படுத்தாங்கன்னா படுத்துட்டே இருப்பாங்க. சோம்பேறித்தனமும் உச்சக்கட்டத்தில் இருக்கும், உழைப்பும் உச்சக்கட்டத்தில் இருக்கும். நம்பி ஏமாறக்கூடியதில் முதலிடம் துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்டு. எஸ்பெஷலி வாழ்க்கை துணை 100ல 95% துலாம் ராசி அன்பர்களுக்கு சரியாக அமைவதில்லை. தன்னுடைய வாழ்க்கை துணை தன்னையவே டாமினேட் பண்றத ஒரு கொஞ்சம் வருஷத்துலேயே பார்த்துருவாங்க. அக்ரஸிவான லைஃப் பார்ட்னரு, டைவர்ஸு, பிரிவு, விவாகரத்து, இது போன்ற நிறைய விஷயங்களை துலாம் ராசி அன்பர்கள் பல பேர் சந்திச்சுட்டு வராங்க அப்படின்னா அது மிக இல்லை.
விருச்சிகம் சார்.
விருச்சிகம் காலபுருஷனுடைய 8ஆம் வீடு. ஒரு ஜாதக வரைபடத்துல உயிரையும் உடலையும் பிரித்தெடுக்கக்கூடிய இடம்னா அது விருச்சிகம் தான்.
ஓ
அதாவது ஒரு உடம்புல மறைவு ஸ்தானம் எது, அதை குறிக்கக்கூடியதுதான் விருச்சிகம். விருச்சிக ராசியில பிறந்தவங்களும் அப்படிதான் இருப்பாங்க. எப்படி மறைவு ஸ்தானத்தை மறைக்கிறோமோ தன்னை பத்தி கம்ப்ளீட்டா மறைச்சிருவாங்க. அவங்க யாரு, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பெத்த அம்மாவால கூட புரிஞ்சிக்கவே முடியாது. 50 வருஷம் கூட வாழ்ந்தாலும் பொண்டாட்டியால புரிஞ்சிக்க முடியாது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கோபம் பயங்கரமா வரும். அது வர்றப்ப வரும். மிச்ச நேரத்தில் ரொம்ப அமைதியா இருப்பாங்க. 4 வார்த்தைக்கு இல்லை, 2 வார்த்தை கூட பேச மாட்டாங்க. சில விருச்சிக ராசி அன்பர்கள் மட்டும் நிறைய பேசுவாங்க. 80% விருச்சிக ராசி அன்பர்கள் பேச மாட்டாங்க. காதல் செய்து திருமணம் செய்வது விருச்சிக ராசிக்கு புதிதல்ல. அதாவது இனம் விட்டு மொழி விட்டு மொழி, இனம் விட்டு இனம், மதம் விட்டு மதம், நாடு விட்டு நாடு. நம்ம ஊர் காரைக்குடி பையன் மலேசியா பொண்ணை கல்யாணம் பண்றான்னா அது விருச்சிக ராசியாக தான் இருக்கணும். ஆக இதெல்லாம் விருச்சிக ராசியுடைய குவாலிட்டி. சமுதாயத்தால் விரும்பப்படாத அத்துணை தொழில்களையும் செய்ய விருச்சிக ராசிக்கு ஒரு ஈர்ப்பு என்பது இருக்கும்.
ஓ ஓகே. தனுசு.
தனுசு காலபுருஷனுடைய 9ஆம் வீடு தனுசு ராசி. குரு பகவான் மூலத்திரிகோணஸ்தானம் அடையக்கூடிய இந்த வீட்டில் மூலம் பூராடம் உத்திராடம் 3 நட்சத்திரங்கள் வருது. அத்துணை பெரிய மனிதர்களுடைய நட்பு என்பது தனுசு ராசிக்கு இயற்கையிலேயே கிடைக்கும். வில்லு அதை குறிக்கக்கூடியதுனால வாழ்க்கையுடைய எண்ணங்களும் அப்படிதான் இருக்கும். சாதாரணமாக இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் கூட வாழ்க்கையில 500 கோடி சம்பாதிக்கணும், 5000 கோடி சம்பாதிக்கணும், அதை சாதிக்க வேண்டும், இதை சாதிக்க வேண்டும்னு லட்சியம் நிறைய சுமந்திருப்பாங்க. லட்சியங்கள் நெஞ்சோடு அப்படின்ற வரிக்கேற்ப அவங்க நிறைய ஆசைகளை சுமந்திருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால சம்பாதிச்சதெல்லாம் மிடில் ஆஃப் the லைஃப்லேயே விட்டுடுறாங்க. மிகப்பெரிய ஒரு அடி வருது. ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசுக்குள்ள அந்த அடியிலேருந்து எழுந்துக்க முடியாம திணறாங்க பல தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 99 விஷயம் கடவுள் கொடுத்திருப்பாரு. அவர் கொடுக்காத ஒரு விஷயத்தை பத்தி வாழ்க்கை முழுக்க நினைக்கிற ஒரே ஆளு தனுசு ராசி தான்.
ஓகே. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மகரம்.
மகர ராசி காலபுருஷனுடைய கர்மஸ்தானம், சனி பகவானுடைய ஆட்சி வீடு. உத்ராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்கள் வரக்கூடிய அருமையான மகர ராசி. வைராக்கியம், எடுத்த உடனே வைராக்கியம். எதுவும் நான் பணிய மாட்டேன். எனக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு இருக்கா சாப்பிட்றேன், துணியே இல்லையா போடுறதுக்கு கந்த துணியை இழுத்து கட்டிக்கிறேன். யார்கிட்டையும் போய் நான் நிற்க மாட்டேன், நான் உங்கள்கிட்ட அவமானப்பட மாட்டேன், நான் உங்கள்கிட்ட அசிங்கப்பட மாட்டேன்.
நான் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து எந்த ஒரு சிபாரிசும் இல்லாம பெரிய நிலையை அடைவேன் என்று சத்தியம் வைத்து அந்த நிலையை அடைவது மகரம். கடமையே கண் போன்றது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதை வந்து விடாத செயல்படுத்தக்கூடியது மகரம். உலகத்தினுடைய மிகப்பெரிய மருத்துவர்கள், மிகப்பெரிய காவல்துறை அதிகாரிகள், இவைகள் எல்லாமே மகர ராசி. விளையாட்டுத் துறையில் மிகப்பெரிய சாதனையை புரிந்தவர்கள் மகர ராசி. சினிமா துறையில் எந்த பின்புலமும் இல்லாமல் மிகப்பெரிய உயரத்தை சும்மா ஜஸ்ட் லைக் that வரவங்க மகர ராசி. ஆக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் வாழ்க்கை. கல்யாணம் ஆற வரைக்கும் மகர ராசி அட்ரஸ் அவருக்கே தெரியாது.
ஓகே, உதாரணத்துக்கு ரஜினி சார் மகர ராசி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
நான் சொல்லிட்டேனே, கல்யாணத்துக்கு அப்புறம்தான் வாழ்க்கை. இன்னும் ஒரு படி மேல போய் தந்தையார் உயிரோடும் இருக்கும் வரை பெரும்பாலான மகர ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில மேல போறதுக்கு, நல்ல மேல முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா மகர ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகவே ஆகாது.
ஓகே.
அஷ்டமாதிபதி முடியணும். அஷ்டமாதிபதிக்கு அதிபதியாக வரக்கூடிய பிதாகாரகன் சூரியன் மறைந்த பிறகுதான் தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தை எட்டுகிறார் சிவகார்த்திகேயன், ரஜினிகாந்த்.
ஓ,
ஆக தந்தையுடைய மறைவுக்கு பிறகு நான் தெரிந்த உதாரணத்தை சினிமா துறையினால சொன்னேன், தெரியாத உதாரணங்கள் ஆயிரம் லட்சக்கணக்கில் இருக்கு.
நிறைய.
அதனால உடனே இதை பார்த்துக்கிட்டு இருக்க தந்தை மாறலாம், அப்ப நான் செத்தாதான் என் பையன் நல்லா வருவானா அப்படின்னு சில பேர் கூட கேட்டாங்க கமெண்ட்ஸ்ல.
ஓகே
அப்படி அர்த்தம் இல்லை. பெரும்பாலானவர்கள்னு சொல்றோம். அதாவது ஒரு 60-70% மகர ராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றோம்.
ஓகே. கும்பம் சார்.
எல்லோரும் கையெடுத்து வணங்கக்கூடிய ஒரு ராசி கும்பம். சகிப்புத்தன்மைனா நம்ம வடிவேல சொல்லிட்டார், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, அவன் ரொம்ப நல்லவன்டானா, அவன் வேற யாரும் இல்லை, கும்பம் தான். அதாவது ஆன்மீக பக்தி, இறைவன் மீது சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடியதும், கிரிட்டிக்கல் திங்கிங்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு ஒயிட் வால்ல சின்னதாக கீழே ஒரு சின்ன புள்ளி கண்ணுக்கு தெரியாத வச்சிங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒயிட் வால் தெரியாது, புள்ளி தான் தெரியும். இதுதான் கும்பம். கும்பத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில உழைப்புனாலேயே தான் சர்வைவ் ஆவாங்க. பெரிய அளவில் வரணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு பல நேரங்களில் வர்றதில்லை. வந்துருச்சுன்னு வச்சுங்க, பெரிய சாதனைகள், அழிக்க முடியாத வரலாற்று சாதனைகளை படைக்கிறாங்க. ஆக கும்பம் 50-50 இருக்காங்க.
ஓகே, கடைசியா மீனம் சார்.
மீனம், இந்த ஒரு ராசி, ஒரு குரூப் இந்த ராசியில பிறந்தவங்கல்ல மொத்தம் 100%மே ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு 12 மணி நேரமும், எல்லாமே வேணும் அப்படின்னு 12 மணி நேரமும் 24 மணி நேரத்தில் திங்க் பண்ணக்கூடியவங்க தான் மீன ராசி.
ஒரு பெண் மீனராசியாக இருந்தால் அப்படியே முயல் மாதிரி மூமை மாதிரி வருவாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் அவங்க அதிகாரமான பிறகு உங்களை அப்படியே டெமாலிஷ் பண்ணிடுவாங்க. அது பெண், எல்லா பெண் மீனராசியும் அல்ல, பெரும்பாலானவர்கள். ஆண் மீனராசியாக இருந்தாக்க அடுத்தவங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுலையே தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் செலவிடுவார். நிறைய செலவிடு பண்ணுவார். ஆசைகள் நிறைய இருக்கும். லக்ஸரியாக இருக்கணும், கார் வாங்கணும், பெரிய லக்ஸரி காரில் போகணும், வீடுகள் வாங்கணும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணுங்கிற அத்தனை ஆசைகளும் நிறைய இருக்கக்கூடியது மீனராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி கடல் கடந்து போகக்கூடிய யோகம், திடீர் ஜாக்பாட்டு, லாட்ரியில் ஜெயிக்கிறது, கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் கோலோட்டுறது, இதெல்லாம் மீனராசியில் இருக்கும்போது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே சார், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சார். இப்போது ராவணனோட பையன் இருக்கால இந்திரஜித், அவனை பற்றி நாங்கள் படிக்கும் போது எல்லா கிரகமும் ஒரே நேர்கோட்டு நிற்குது அந்த பையன் பிறக்கிறதுக்காக, அந்த அப்பாவோட கட்டளைக்கிணங்க ஈசனே வந்து வரம் கொடுக்குற அளவுக்கு பெருசாக நடந்திருக்கு அதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் திங்க் பண்ணி பார்க்குறப்ப அப்போ ஜாதக கட்டம் எப்படி இருந்திருக்கும், எந்தெந்த கிரகம் எங்கெங்க நின்றுருக்கும்னு ஒரு கியூரியஸ் கிரியேட் ஆச்சு. நீங்கள் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஜாதக கட்டம் தான் உலகத்திலேயே பெஸ்ட்டு, இது போல ஒரு அம்சம் இருக்கிறது ரொம்ப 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 ரேர்னா அது என்ன சார்?
அருமையான விஷயங்க. ஜோதிடம் என்பது ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விதி அதில் பொருத்தவே முடியாது. இதுதான் புரிஞ்சு கொள்ளாத பல பேருக்கு நான் சொல்லக்கூடியது. நம்ம சேனல்லே பார்த்துட்டு நமக்கே ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. ஜோதிடம் என்பது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் வந்து அஸ்ட்ராலஜி உங்களுக்கு தெரியணும்னா மேத்தமேட்டிக்ஸ் தெரியணும், அதில் உள்ள நியூஆன்சஸ் டைனமிக்ஸ் தெரியணும். பலருக்கு அது தெரியாத போனதுனால தவிர நிறைய மூட நம்பிக்கைகளும் மித்தும் ரூமர்ஸும் இருக்கிறதுனால இது வேற மாதிரி பார்க்கப்படுகிறது. அது ஒரு பார்ட்டாக தான் உங்கள் கேள்வியை நான் பார்க்குறேன், அதில் ஒரு பங்கை தான். ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விதிகளை விட விதி விலக்குகள் அதிகம். முதல் விதி standard and first rule of ஜோதிடம் வந்து என்னன்னா, இதுக்கு ஒரு விதியே கிடையாது. அதான் இந்த மாதிரி இருந்தால் தான் ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை.
ஓ,
உங்களால் கையில் எழுதுனீங்கன்னா கூட ஒரு நல்ல ஜாதகத்தை உருவாக்க முடியாது. இது சத்தியம்.
அப்படியா? ஓகே
நீங்கள் உங்களை பேனா பென்சில் கொடுத்துட்டு இப்போ நான் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன், உங்களுக்கு 2 குழந்தை நான் வரம் கொடுக்குறேன், கடவுள் நான் தான், எழுதுங்க ஜாதகத்தை நான் கொடுத்தேன், அந்த ஜாதகத்திலே பிறக்க வைக்கிறேன்னு கொடுத்தா உங்களால் எழுத முடியாது.
ஓகே
அப்படி எழுதுனாலும் அது நல்லா இருக்க முடியாது. கடவுள் தான் நான் ஏற்கனவே சொன்னேன், அவனை விட பெரிய கமநாட்டி கிடையாதுன்னு. அவ்வளோ அதில் பிரில்லியன்ஸ் இருக்குது, அதில் அவ்வளோ விஸ்டம் இருக்குது அதில். அந்த அஸ்ட்ராலஜியில் நீங்கள் 12 கட்டத்தை மட்டும் பார்க்குறீங்க.
9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், இதுக்குள்ள நடக்கக்கூடிய பெர்முடேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ், இந்த கேம் இருக்கு இல்லையா? இது வந்து நீங்க சரி கடவுளே இல்லை, நீங்கள் தான் பெரிய ஆள், சயின்ஸ் எல்லாம் தெரியும், நீங்கள் பெரிய ஆர்டிஸ்ட், பெயிண்டிங், நான் ஒரு சட்டை டிசைன் பண்ண சொல்கிறேன் உங்களை, எவ்வளோ டிசைனில் நீங்கள் பண்ணுவீங்க?
எனக்கு தெரிஞ்ச டிசைனில் பண்ணி கொடுப்பேன்.
10,000 டிசைனு, 1 லட்சம் டிசைனு, 10 லட்சம் டிசைனு பண்ணுவீங்க.
யா, அதுவே அதிகம், அதெல்லாம் அதிகம். ம்
800 பில்லியன் கோடி பேர் இங்கே வந்து 800 பில்லியன் பீப்புள் இருக்கான் உயிரை. ஒவ்வொருத்தர் முகமும் வேற மாதிரி இருக்கா?
850 கோடி பேர். ம்
இருக்கா? ஒவ்வொரு முகமும் வேற மாதிரி இருக்கா?
ம்
அந்த ஒவ்வொரு முகமும் இதுக்கு முன்னாடி பிறந்த முகத்தோட வேற மேட்ச் ஆக மாட்டேங்குது. இனி பிறக்கிறவனும் புதுசு புதுசா டிசைனா வரான். இது எப்படி சார் சாத்தியம்?
சயின்ஸும் இல்லை, அறிவியலும் இல்லை.
மேனுஃபேக்சர் நீங்க பண்ணுங்களேன், நீங்க தான் இப்போ சயின்ஸ் ஆச்சே. ஒரு மிஷினை நீங்க உருவாக்கி வாழைப்பழத்தை உள்ள போடுவேன், திராட்சையை உள்ள போடுவேன், பிரெட்டை உள்ள போடுவேன், சோத்தை உள்ள போடுவேன், வேற ஏதாவது கேக்கை உள்ள போடுவேன். ஆனால் வரும்போது ஒரே ஃபார்மேட்டில் ஒரே கலர்ல வெளியில வரணும். பண்ண முடியுமா? பண்ணிருக்கானே கடவுள். இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்? 800 பில்லியன் டிசைனை நீங்க பண்ண முடியுமா? எப்படி சாத்தியம்?
850 கோடி பாசிபிள் இல்லை.
எப்படி பண்ண முடியும் ஒரு மனிதனால?
ஓகே சார்,
அவ்வளோ முகத்துலையும் அதே கண்ணு தான், இத்தனைக்கும் அதே மூக்கு தான், அதே வாய் தான், ரெண்டு காது தான், ஆனால் வேற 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 மாதிரி இருக்கு.
ஓகே சார், நிகழ்ச்சியோட கடைசி கேள்வி கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடுறேன் சார். குழந்தை பிறக்குதில்ல சார், அப்போ ஆக்சுவலாக டைம் குறிப்பாங்க, என் குழந்தை பிறந்த டைம் இது. ஸோ அப்போ நான் ஃப்யூச்சரில் குழந்தை சாகுற வரைக்கும் அந்த டைம் தான். யாருன்னா ஒரு ஆஸ்ட்ராலஜர் பார்க்கணுன்னா அந்த டைம் தான் கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் அதான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அங்கே தான் டவுட்டே வருது. ஆக்சுவலாக சிசு அம்மாவோட வயிற்றுலேருந்து வெளியே வர்றதை பிறந்த நேரமாக எடுத்துக்கணுமா, இல்லை தொப்புள் கொடி கட் பண்ணப்படுதுல அதை பிறந்த நேரமாக எடுத்துக்கிறதா?
ரெண்டுமே பிரதானம் இல்லை.
இது யாருமே எதிர்பார்க்கலையே.
ஆமா, அதுதானே சொல்றோம், உண்மையை சொல்றோம். நான் எப்பவுமே இந்த இன்டர்வியூ இல்லை, எந்த இன்டர்வியூ இருந்தாலும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறேன்னா அதுக்கு பேசிக் லாஜிக் இல்லாமல் கொடுக்க மாட்டேன்.
ம் ம் ம்
நான் சொல்லக்கூடிய அர்த்தங்கள், பின்புலங்கள், பேஸ் அதோடைய அது என்ன எல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க குழந்தை வெளியில் வந்த நேரமா கொப்புள் கொடியாக இருக்கிற நேரமான்னு சொல்கிறீங்க. இது ரெண்டும் பிறந்த நேரமா நான் கேள்வி கேட்குறேன் இல்லையே.
ஓகே.
ஒரு குழந்தை எப்போ பிறக்குது? நீங்கள் வெளியில் வர நேரத்தை தான் பேசுறீங்க. தொப்புள் கொடி இது பிறந்த நேரம் இல்லை. ஒரு குழந்தை 75 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ள பிண்டமா ஃபைப்ராய்டா அம்மாவோட வயிற்றுல இருக்கக்கூடிய கட்டியில லப்டப்புன்னு சத்தம் எப்போ வருது? அந்த அம்மாக்கே தெரியாது. தான் திருப்பி திருப்பி சொல்றேன், கடவுள் மாதிரி ஒரு ஆள் கிடையாது.
அப்போ நீங்கள் கிளைண்ட் கிட்ட அப்ரோச் பண்ணும்போது பிறந்த நேரம் கேட்க மாட்டீங்களா?
நாங்க ஜோதிடம்ங்கிறதே பிரசன்னமாக தான் பார்க்குறோம்.
ஓகே,
அதாவது நீங்க வெளில வந்த நேரத்தை வச்சு தான் பார்க்குறோம்.
அதுதான் கேட்குறேன், இது வரைக்கும் அதான் நடைமுறையில் இருக்கு.
இப்போ நான் இந்த ஸ்டுடியோக்குள்ள வரேன், இந்த நேரத்தை வச்சு என்னுடைய பின்புல வாழ்க்கையும் முன்புல வாழ்க்கையும் சொல்ல முடியும்.
ஓ ஓகே.
இந்த நாள், இந்த நேரம், இந்த கிழமையை வச்சு இந்த ஸ்டுடியோக்குள்ள நான் வந்திருக்கேன், இந்த அட்ரஸ், இந்த பின்கோடை வச்சு, டேட், டைம், பிளேஸை வச்சு என்னுடைய முன்புற வாழ்க்கை பின்புற வாழ்க்கை எல்லாத்தையும் சொல்ல முடியும்.
அப்போ இது தப்பாச்சுன்னா கணிக்கிறதும் தப்பாகும்.
கண்டிப்பா சார். ஜோதிட சாஸ்திரம் என்பது குறிப்பிட்ட அந்த இதை வச்சு சில வித்தைகள், பிரசன்னம் என்பது ஒரு இது, அதுல ஒரு மெத்தடாலஜி.
ம்
இப்போ வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது நம்ம பார்க்கக்கூடியது.
ம் ம் ம்
உண்மையாக உயிர் ஜனிப்பது எப்பொழுது? பிண்டத்துக்குள்ள வரும்போதே ஜனிச்சிருது. ஒரு கட்டி ஃபைப்ராய்டு இருக்கு, அதுக்குள்ள லப்டப்னு 1:45 மணிக்கு விடிய காலம்பர அம்மா படுத்திருக்கா, கர்ப்பமா இருக்கா, அடிக்குது. அவளுக்கு தெரியுமா எப்ப அடிக்குதுன்னு? மறுநாள் காலம்பர 11 மணி, ஏய் பாரு ஹார்ட் சத்தம் கேட்குது அப்படிங்கிறா. அந்த நாளை கூட பல பேருக்கு ரிமெம்பர் இருக்காது.
அப்போ இதுதான் சார் டைமு.
இதைத்தான் நான் சொல்றேன், சூட்சமமா வச்சிருக்கான் அவன். கடவுள்னா நாம தான் சார் சொல்றோம், இந்த ஆறு அறிவை வச்சுட்டு கடவுளே இல்லைங்கிறோம். எவ்வளவோ இருக்கு இது மாதிரி பேசுறதுக்கு. நான் சொன்னேன் 850 முகங்களை நீங்க படைச்சிருங்க.
இல்லை, நான் எக்ஸாக்டாக கேட்குறேன், பார்க்குறவங்களே குழம்பு வாங்கிப்போ,
பார்க்கிறவங்க குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. வெளியில வர குழந்தை வருது இல்லையா, நீங்க தொப்புள் கொடியா இருக்கிறதுலாம் கிடையாது. குழந்தைய வெளியில எடுக்கிறீங்களே அந்த நேரத்தை நீங்க எடுத்துக்கலாம், அதை எடுத்துக்கலாம், அதை தான் எடுத்துக்கணும்.
அதுதான் நேரம். ஓகே
தொப்புள் கொடியா இருக்கிறது ஒரு மணி நேரம் கூட தொப்புள் கொடியா இருப்பாங்க.
ஓகே
குழந்தைய வெளியில வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு கழிச்சு கூட கிளீனிங்லாம் பண்ணிட்டு தொப்புள் கொடியா இருக்கிறதெல்லாம் உண்டு. சில சிசேரியன் ஆப்ரேஷன்ஸ்லாம் குழந்தைய வாஷ் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அம்மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் தான் கூட பண்ணுவாங்க. அதை எடுத்துக்க வேண்டியதில்லை. குழந்தை வெளியில் எடுக்கிற நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் திருப்பியும் சொல்கிறேன், உங்களால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஜோதிட வித்தகராக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஜாதகம் நீங்கள் எழுதுங்க ஜாதகம், அதே மாதிரி நான் குழந்தைய பிறக்க வைக்கிறேன்னு சொன்னால் கூட அந்த ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருக்க முடியாது, கெட்ட ஜாதகமாகவும் இருக்க முடியாது.
ஓகே சார்,
உங்கள் கையில் இல்லைங்கிறேன்.
சூப்பர். ஆக்சுவலாக ஜாதகம் சம்மந்தமாக பல விஷயங்கள் கேட்டேன், எல்லாத்துக்கும் வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. ஸ்பிரிச்சுவல் சார்ந்து கேட்டேன், அதுக்கும் பகுத்தறிவோட பதில் சொன்னீங்க. நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.